Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பறிக்க போகிறோம். இது ஒரு கீரை வாங்கிட்டு அதனுடைய காம்பு கொண்டு வந்து நட்டு போட்டேன். இந்த கீரையும் சமைச்சிக்கலாம் இது கூட. அது இவ்வளோ சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் சமையலுக்கு தேவையான கீரை இன்னைக்கு பறிச்சுக்கலாம். இதுலேயே அந்த செண்டு மல்லி பூச்செடி போட்டிருக்கேன், அது முளைச்சி வந்திருக்கு. எல்லோ க எல்லோ கலர் செண்டு மல்லி பூ வச்சாதான் தெரியும் என்ன கலரில் இருக்குன்ட்டு. எல்லோ கலர்னு சொல்லிட்டு விதை வாங்கி போட்டிருக்கேன். இவ்வளோ இன்னும் கொஞ்சம் விட்டோம்னாக்க பச்சை முடுத்த இருக்குல்ல, அவங்க இங்கே குடியிருக்காங்க பர்மனண்ட்டாக, அவங்க சாப்பிடுவாங்க. இப்போவும் சாப்பிட்டு மிச்சமாக நம்மளுக்கு இருக்குது. இதெல்லாம் ஓட்டை போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, அவங்க சாப்பிட்ருவாங்க. அதை பச்சை முடுத்தை வெட்டுக்கிளி முடுத்தைன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. வெட்டுக்கிளி கத்திரி செடி அழகு கொஞ்சறாங்க தெரியுதா? கத்திரி செடி போட்டு பார்க்கலான்னு போட்டேன். லைபீரியன் பப்பாளி செடி விதை மூணு விதை போட்டேன். ஒன்று மட்டும் வந்துட்டுருக்காங்க. அது வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்புறம் குப்பைக்கீரை ஒரு எனக்கு கிடச்சிருக்கு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். வரும்போது கையை வீசணும் ஓடி வந்துடுறேன். இதில் கீரை மட்டும் பறிச்சாச்சு. இந்த இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணியும் சூப்பராக இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு ஒரு சின்ன பை தெருமண்ணை கூட வாரி வச்சுட்டு அந்த கீரையை சொருவி விட்டுட்டு தண்ணி நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த கீரை குச்சி தான் நட்டு வச்சேன் நான். அடுத்து ஒரு மாதத்தில் நம்மளுக்கு இதுலேயே கீரை கிடச்சிருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் நீங்கள் காசு செலவு பண்ண தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நம்ம தெரு மண் வாரி வச்சாலே இந்த கீரையில் மண் கிடைச்சா போதும், வளர்ந்துடும். இன்னொரு தொட்டியில் இருக்குது. ஒரு பெரிய கூட்டத்தாவே அழிச்சிட்டேன். பேக் வேணும்னு சொல்லிட்டு பேக்கும் தேவைப்பட்டுச்சு, மண்ணும் தேவைப்பட்டுச்சு. அதை அப்படியே முடிச்சு கட்டிட்டு எடுத்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் மட்டும்தான் இருக்கு. ஒரு பெரிய கூட்டமே இருந்துச்சு இந்த கீரை. வளர்த்துக்கலாம் அடுத்து. எவ்வளோ கீரை இது வந்து பறிக்க பறிக்கதும் துளிர்க்கும். இந்த கீரையோட குணநலம் இந்த மாதிரி பறிச்சுக்கிட்டே இருக்கணும். ம் கீரை கிடச்சிருக்கு, இன்னும் இருக்குது, பறிச்சுக்கலாம்.